Thanjavur Ariyalur மாவட்டத்தை இணைக்கும் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டப்படுமா? தஞ்சாவூர் அரியலூர் மாவட்டத்தை இணைக்கும் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டப்படுமா என பொதுமக்கள் எதிர்பார்த்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் அருகில் உள்ள அரியலூர் மாவட்டத்தை இணைக்கும் திட்டமான கொள்ளிடத்தில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமென மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திட்டத்தின்படி அரியலூர் மாவட்டத்தில் கொள்ளிடத்தில் மேல ராமநல்லூர், கீழ ராமநல்லூர் உள்ளன. கொள்ளிடத்தில் நடுவே, அதாவது கொள்ளிடம் நடுத்திட்டு பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளது. இந்த நடுத்திட்டில் குடியிருக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மழை, புயல், வெள்ளம் வரும் நேரத்தில் மிகுந்த அவதிக்கு உள்ளாகிறார்கள். விளைநிலங்கள், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ரேஷன் கடை என ஒரு சில வசதிகள் உள்ள இந்த நடுத்திட்டு இருக்கிற தீவு கிராமம் பெரும் மழை வெள்ளம் ஏற்படும் போது கொள்ளிடத்தில் அளவுக்கு அதிகமாக தண்ணீர் வரும்போது இந்த கிராம மக்கள் மீது அரசின் கவனம் அதிகமாக இருக்கும். பேரிடர் காலங்களில் தமிழக அரசு, குறிப்பாக அரியலூர் மாவட்ட கலெக்டர், கோட்டாட்சியர், தாசில்தார் இந்த கிராமத்துக்கு வர வேண்டுமென்றால் தென்புறம் உள்ள தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள தைக்கால், கருப்பூர், குடிகாடு வழியாக கொள்ளிடத்தில் தண்ணீரில் இறங்கிதான் கொள்ளிடத்தில் நடுவே உள்ள மேல ராமநல்லூர், கீழ ராமநல்லூர் கிராமத்திற்கு வந்து செல்ல வேண்டும். வெள்ளம் ஏற்படும் போது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள தைக்கால், கருப்பு, குடிக்காடு ஆகிய ஊர்களில் உள்ள பள்ளிகளில் இப்பகுதி மக்கள் தங்க வைப்பார்கள். இந்த பகுதி அரியலூர் மாவட்டத்தில் இருந்தாலும் அருகில் உள்ள தஞ்சாவூரில் மாவட்டத்தில்தான் இப்பகுதி மக்களின் அனைத்து செயல்பாடுகளும் இருக்கும். குறிப்பாக திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு பொருட்கள் வாங்க செல்பவர்கள் கொள்ளிடத்தில் கடந்து தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம், திருவையாறு, தஞ்சாவூர், கும்பகோணம் போன்ற பகுதிகளுக்கு வருகிறார்கள். எனவே தீவு பகுதியில் மக்களின் துயர் நீங்க கொள்ளிடத்தில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து மேல ராமநல்லூர் தெற்கு தஞ்சாவூர் மாவட்ட எல்லையில் உள்ள கருப்பூர் குடிக்காடு பகுதியில் கொள்ளிடம் ஆற்றில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படவில்லை. கடந்த ஆட்சியில் இந்த பாலத்தை கட்ட தமிழக அரசு ஆய்வு மேற்கொண்டு அதற்கான நிதியும் ஒதுக்கி கொள்ளிடத்தில் பூமி பூஜை நடந்தது. ஆனால் பணிகள் கிடப்பில் போடப்பட்டது. இந்த பகுதியில் தமிழக அரசு உயர்மட்ட மேம்பாலம் கட்டினால் சுமார் ஐந்து மாவட்டம் மக்கள் பயன்பெறுவார்கள். மேலும் நெடுந்தூர பஸ்களின் பயண நேரம் குறையும். எனவே தமிழக அரசு உடனடியாக தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டத்தில் உள்ள கருப்பூர் குடுகாடு எல்லையில் உள்ள தென் மாவட்டங்களில், அதாவது மேல ராமநல்லூர் கொள்ளிடத்தில் தென்பகுதியில் தஞ்சாவூர் அரியலூர் மாவட்டத்தை இணைக்கும் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டப்படுமா? தஞ்சாவூர் அரியலூர் மாவட்டத்தை இணைக்கும் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டப்படுமா என பொதுமக்கள் எதிர்பார்த்துள்ளனர். Tamil Nadu Pudugai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
பேர் பூங்கொடி. நான் கபிஸ்தலத்தில் வந்துட்டு என்னோட இருப்பிடம் இருக்குது. நான் ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஏலாக்குறிச்சியில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். Elakurichi government model higher secondary ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ரெகுலராக இந்த வழியாக தான் நான் இந்த வழியாக தான் வந்துட்டு இருக்கேன். கொள்ளிடம் வழியாக தான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த வழியாக வர்றது பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் என்னால் சுத்தமாக வர முடியாது. இப்போ இந்த சீசனில் தண்ணி இல்லாமல் இருக்குது. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஜூலைலேயே தண்ணி வந்துருச்சு. போன வருஷம் முந்தின வருஷம் ஜூலைலேயே தண்ணி வந்துருச்சு. ஒரு ஆறு மாதம் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வழியில் வர முடியாது. நாங்கள் போகணும் அப்படின்னா திருவையாறு போகணும், திருவையாறு திருமானூர் போகணும், திருமானூர்லேருந்து அப்புறம் ஏலாக்குறிச்சி. இந்த கனெக்டிவிட்டி பஸ்ஸும் இருக்காது. எங்களால் தனியாக போகவும் முடியாது. அதுக்காக தான் இந்த வழியை நாங்கள் சூஸ் பண்ணுறோம். இன்னொன்று இந்த மணல் வழியில் வர்றது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சேஃபும் இல்லை. பாலம் அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. ஒரு சேஃப்டியான உமன்ஸ்க்கு வந்து ஒரு சேஃப்டி இருக்கும். இப்போ நான் தனியாக வரணும் அப்படின்னா என்னால் தனியாக வர முடியாது. சேஃப்டி ஒரு ஒரு கொஷின் தான் இங்கே. ஆனால் அரசு வந்துட்டு இந்த வழியாக ஒரு பாலம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.